இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ரெடி, அப்படியே இருங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பாருங்க, கொஞ்சம் அப்படியே திரும்பி நில்லுங்க. ஆ ஓகே, இங்க பாருங்க. சிரிக்கலாம், கொஞ்சம் சிரிக்கலாம். இந்த ஓப்பன் ஸ்மைல் பண்ணலாம். சூப்பர். சரி, அப்படியே இருங்க. ஓகேங்கண்ணா, ஓகே. ரெடி, இங்க பாருங்க மேம், இங்க பாருங்க மேம், இந்த கேமரா பாருங்க. நீங்க மட்டும் அப்படியே இருக்கீங்க. பாப்பா குட்டிமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொடுங்க சார், கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணுங்க. நீ கிஸ் பண்ணு தாத்தா, கிஸ் பண்ணு. ஓகே,
யார் பேசுறீங்க? வாங்க பத்மினி வாங்க.
அண்ணா எல்லாரும் இந்த கேமரா பாருங்க.
பழனி அவர்களை வாழ்த்தி
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மகளிர் அணி குழு திரு பத்மினி மேடம் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மணி மணி வாங்க.
தெரிவித்துக் கொள்கிறேன். பழனிசாமி இன்று அவர் பிறந்த நாள் காணும் எழுபதை அறுபதை முன்னிட்டு அவர் ஆயுள் நன்றாக இருக்க வேண்டும்.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அண்ணா இங்க பாருங்க.
அவர் அன்புடன் பழக.
வழங்குபவர். அவருடன் அவர் கை துணையாக திரு ரமேஷ் அவர்களும் எங்கு பார்த்தாலும் இருவர்களும் சகோதரர்கள் போல் எப்பவும் காண்பார்கள். அவருடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்தை கடவுள் அவரை நன்றாக காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி என் முடிவுரையை எடுத்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி சார். ஏங்க சார் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க சார். சார் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க சார், உட்காருங்க சார், உட்காருங்க. திரு சக்திவேல் அவர்களை வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம். திரு திருமலை திரு திருமலை அவர்களையும், திரு ஏகாம்பரம் அவர்களையும், திரு கோவிந்தராஜ் அவர்களையும் மரியாதைக்குரிய பகுதி செயலாளர் பாசமிகு பரமசிவம் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். பரமசிவம் சாரை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மிக வெளிப்படைத்தன்மை, ஒளிவு மறைவு இல்லாம எல்லாத்துலயும் ஒரு அரசியல்ல இருந்தது ஒரு வெளி ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய பரமசிவம் அவர்களை வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம். சார் உட்காருங்க சார், அஞ்சு நிமிஷம் உட்காருங்க சார், உட்காருங்க சார், கீழே உட்காருங்க சார். சார் அவர் அனுப்பிச்சு விடுங்க. உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க சார், உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க சார், உட்காருங்க. பார்த்திபா உட்கார சொல்லாயும், உட்காரு உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க. மதிப்புக்குரிய பகுதி செயலாளர் மரியாதைக்குரிய திரு பரமசிவம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திரு பாபு அவர்களை, வட்டச்செயலாளர் பாபு அவர்களையும், அதே போன்று திரு கோவிந்தராஜ் அவர்களையும், அதே போன்று திரு ஏகாம்பரம் அவர்களையும், திருமலை அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க பாபு சார், சக்திவேல் வாங்க. திரு விஜய் சார் அவர்களையும் வருக வருகின்றோம். திரு இரு ரெக்சன் அம்பிகாபதி அவர்களையும் வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம்.
கேமரா பாருங்க.
திரு சேரன் அவர்களையும் வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம். திரு ஜெய்சங்கர் அவர், திரு ரமேஷ் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
Sir one second sir sir ரெடி இங்க பாருங்க.
திரு இதயராஜ் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவரை வாழ்த்தி ஒரு வார்த்தைகள். சார் கொஞ்சம் மேடம் ஃப்ரீயா விடுங்க சார். மேடம் மேடம் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
அண்ணா அண்ணா ரெடி நான் இங்க பாருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் ஃபோன் வந்து பின்னாடி வேணா கொஞ்சம் லைட்டாண்ணா. அண்ணா ரெடி இங்க பாருங்க. அண்ணா கேமரா பாருங்க.
அறுபதாவது பிறந்த நாள் காணும் சகோதரர் பழனி அவர்களுக்கும் அவரை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற.
ரெடி இங்க பாருங்க. இங்க பாருங்க.
முன்னாள் சேர்மன் பாசத்திற்குரிய சகோதரர் திரு பாபு அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார் சால்வை கொடுங்க சார். சார் சால்வை வாங்க. சால்வை சால்வை தான் போதும்.
மேம் அப்படியே கொஞ்சம் நல்லா டர்ன் பண்ணி கொஞ்சம் பின்னாடி போங்க மேடம்.
திரு பாபு அவர்கள்.
ஆ ஓகே, அப்படியே நில்லுங்கம்மா. ஆ ரெடி, இங்க பாருங்க.
மேடம், பழனி சாரை கொஞ்சம் விட்டு கொடுங்க மேடம் எங்களுக்கு.
மறைக்கிறீங்க பாருங்க. ஆ ரெடி, இங்க பாருங்க. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் பின்னாடி போனேன் சார், கொஞ்சம் பேக்ல வாங்களேன் சார். சார் கோச்சிக்காம கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஓகே ரெடிங்களா மேம்? கொஞ்சம் தள்ளி வாங்க, லைட்டாக அவங்க பின்னாடி மாதிரி.
அருமை நண்பர் பழனி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள
ஆ ஓகே சூப்பர். இந்த கேமரா பாருங்கண்ணா. ரெடி, வெயிட் பண்ணி இங்க பாருங்க. ரெடி, ஒன் மோர் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணா நகர் பகுதி கழகத்தினுடைய மாண்புமிகு செயலாளர் அருமை சகோதரர் என்னுடைய நெடுநாளைய இனிய நண்பர் பரமசிவம் அவர்களே, இங்கு வருகை தந்துள்ள அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து
நான் கொஞ்சம் இருங்க, நான் கொஞ்சம் இருங்க. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா நிக்கலாம். எங்க பாருங்க, கொஞ்சம் லெஃப்ட் சைடு வாங்க.
எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அருமை அண்ணன் கண்ணன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள
ஆ ஓகே ரெடி, இங்க பாருங்க சார். இங்க பாருங்க, நேரா பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. எல்லாம் நேரா கேமரா பாருங்க. அண்ணா அண்ணா
லாரி ஒரு பல்வேறு தரப்புடைய அரசியல் அங்கத்தினர்களும் பல்வேறுபட்ட நடை பயிற்சி உறுப்பினர்களும் இங்கே திரளாக திரண்டு கொண்டு கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து அவர் எந்த அளவுக்கு சமூக அக்கறை கொண்டவர் என்பதை இந்த தினம் நான் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். பழனி அவர்கள் மென்மேலும் பல பதவிகளையும் பல பதவிகளை பெற்று நீண்டு நெடுநாள் நெடுநாள் வாழ வேண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி பாபு சார். பாசத்துக்குரிய பகுதி செயலாளர் திரு பரமசிவம் அவர்களை ஒரு வாழ்த்துகள் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
இங்கு வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அனைத்து கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் நண்பருக்கும் வணக்கம்.
ரெடி, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, பாருங்க.
நம்முடைய பழனி வந்து ரொம்ப மென்மையானவர். பொது வாழ்க்கையில நம்ம ரமேஷ் அவர்களெல்லாம் பார்ப்பேன், இந்த பார்க்கா இருக்கட்டும், எந்த ஒரு பேச்சையாக இருக்கட்டும், நம்ம திருவிக்கா பார்க்க இந்த காலத்தில் அவர் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பொது வாழ்க்கையில செயல்படக்கூடியவர்கள். அவருடைய இந்த அறுபதாவது வந்து அவர் நூற்றாண்டு விழா கொண்டாடி இதே ரமேஷ் அவர்கள் கொண்டா அதை கொண்டாட வேண்டும் என்று கூறி வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி.
விசிக மாவட்ட செயலாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போன்று சென்னை மத்திய சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு எஸ் ஆர் விஜயகுமார் அவர்கள் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எஸ் ஆர் விஜயகுமார் சார் பத்தி சொன்னோம்னா, முதல் முதல் பாத்தீங்கன்னா கேமராக்கு கண், சிட்டிக்கு பாத்தீங்கன்னா கேமரா
கொண்டிருக்கிறார். இந்த இணைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வருகை தந்து சென்று இந்த இனிய விழாவை சிறப்பான விழாவாக மாற்றிய அனைத்து தலைவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு எஸ் ஆர் விஜயகுமார் அவர்களே, நம்முடைய அமைந்தகரையிலே பல ஆண்டு காலமாக வசித்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து நின்று இன்றைக்கு ஷெனாய் நகரிலும் அமைந்தகரையிலும் பல வீடுகளையும் வணிக வளாகங்களையும் அமைத்து ஸ்ரீவாரி என்கின்ற பெயராலே நல்லதொரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு எளிய முறையிலே கொடுத்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் பி கண்ணன் அவர்களே, எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களை எல்லாம் இனிதாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஜாஃபர் அவர்களே.
மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த ரமேஷ் சார்.
இல்ல, எல்லாருமே இருந்தாங்க, அதுக்காக சொல்றேன்.
சிறப்பு மெயின்.
ஆ, சிறப்பு ஃபர்ஸ்ட். ஸ்ரீகா இவரும் போடுங்க. சுந்தர்
சார், இது காஸ்ட்லியான சார்.
மணிதா தெரியும், தெரியல தெரியல.
பார்த்துட்டு தெரியும்.
சார் உட்காருங்க.
சுந்தரம் சார்
ஆமா ஆமா, இது நரேன்.
சார் அப்படியே இங்க பாருங்க சார். கேமரா பாருங்க, இங்க பாருங்க. பா, இங்க பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணி இங்க பாருங்க. எல்லாரும் கேமரா பாருங்க. Thank you.
தங்கமான மனசு, தங்கமான மனசு, தங்க கட்டிதான்.
ரொம்ப என் பையன் வாழ சொல்றாரு.